இப்படி ஒரு முறை கருவேப்பிலை பொடி பண்ணி சாப்பிட்டு பாருங்கங்க, அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். பத்து தோசை பத்து இட்லி கொடுத்தாலும் பத்தாது, கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஏர் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா ஆறு மாதம் வரைக்கும் கெட்டு போகாதுங்க. உங்களுக்கு தேவையானதை எடுத்துகிட்டு பாக்கி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைங்க. ஆறு மாதம் வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணலாம். வெளிநாட்டுக்கு போகிறவங்களுக்குலாம் இந்த மாதிரி பண்ணி கொடுத்து விடுங்க. ரொம்ப ஹெல்த்தியான ஆரோக்கியமான கருவேப்பிலை பொடிங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு இட்லி தோசைக்கு பொடி பண்ண போகிறாங்க. கருவேப்பிலை பொடி பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி பண்ணி பாருங்கள் ஒரு முறை. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
இதுக்கு தேவையான பொருள் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு இரும்பு அடிக்கனமான கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க. மெசரிங் கப்பால் ஒரு கப்பு உளுந்து எடுத்துருக்காங்க. வெள்ளை உளுந்து எடுத்துருக்கேன். இங்கே கருப்பு உளுந்து கூட எடுத்துக்கலாம், இதுக்கு பதில் ரொம்ப நல்லது. இது நல்லா செவக்க வறுக்கணுங்க, கருவிடக்கூடாது. கருவுனா டேஸ்ட் வந்து கெட்டு போகும், கசக்க ஆரம்பிச்சிரும். அதனால் இந்த மாதிரி செவக்கிற அளவுக்கு வறுத்துக்கோங்க. ஏதோ ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அதே மெசரிங் கப்பால் ஒரு கப்பு கடலைப்பருப்புங்க. கடலைப்பருப்பும் அடுப்பை சிம்மில் வச்சு வறுங்க. ஃபாஸ்ட்டாக இருந்துச்சுன்னா கலர் உடனே சேஞ்ச் ஆயிரும், பருப்பு வந்து வறுபட்டிருக்காது. அதனால் இந்த மாதிரி இதை மட்டும் சூடு வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. கடலைப்பருப்பும் வறுத்தாச்சு. கட்டி காயங்க ஒரு நாலஞ்சு பீஸ் போட்டிருக்கேன். நான் கட்டி காயம் வாங்கினோன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக வாங்கின உடனே பிச்சு காய போட்டுருவாங்க. ஒரு பிளேட்டில் காய போட்டு அப்புறம் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பேன். தேவைக்கேற்ப நம்ம எடுத்துக்கிடலாம் ஒவ்வொரு பீஸாட்டு. வாங்கிட்டு வந்தோடனே நல்லா வதக்கு வதக்குன்னு இருக்கும், சவு மிட்டாய் மாதிரி. நம்ம பிச்சு காய போட்டோம்னா நல்லா காஞ்சிரும். அதுக்கப்புறம் நம்ம ஒரு டப்பாவில் போட்டு வச்சிருந்தோம்னா தேவைக்கேற்ப எடுத்துக்கலாம். பொடி காயத்தோட கட்டி காயம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அதே எண்ணெயில் வரமிளகா நம்மளுக்கு காரத்துக்கு தகுந்தபடி வறுத்து எடுத்துக்கலாம். வரமிளகா வந்து டப் டப்புன்னு தெறிக்கும், பார்த்து வறுத்துக்கோங்க. காம்பை அஞ்சி போட்டால் விதை புறம் உருந்துருங்க. அதனால் காம்போட போட்டிருக்கேன். காம்போட பொடி திரிச்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ கருவேப்பிலையை வறுத்து எடுத்துக்கலாம். கருவேப்பிலை நமக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கலாங்க. நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பி ஆகுறது வரையிலும் வறுத்துக்கோங்க. நல்லா கழுவி உணர வச்சு அப்புறமா நம்ம வறுத்து எடுக்கணுங்க. நான் எப்போதுமே கருவேப்பிலை கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தோடனா கழுவி உணர வச்சு ஒரு பிளாஸ்டிக் கவரில் போட்டு வச்சிருந்தோன்னா ஒரு மாதம் ரெண்டு மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிடுவேன். ஃபஸ்ட்டு வாங்கினோடனே கழுவிடுவாங்க. அப்புறமா நம்ம கழுவி போட்டோம்னா எண்ணெயில் டப் டப்புன்னு தெறிக்கும். அதனால் ஃபஸ்ட்டே நான் கழுவி எடுத்துருவேன். இப்போ கருவேப்பிலையும் நல்லா வறுத்தாச்சு. இது நல்லா முழுமையாக ஆறுனதுக்கப்புறம் நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்துக்கணுங்க.
இப்போ எல்லாத்தையும் வறுத்தாச்சு. கருவேப்பிலை வந்து எப்படி நொறுங்குது பாருங்கள், அந்த மாதிரி நொறுங்கணும். இப்போ பூண்டு வந்து ஒரு அஞ்சாறு பல் பூண்டு போட்டிருக்கேன். உப்பு ஆட் பண்ணியாச்சு. தேவையான பொருளை ஆட் பண்ணியாச்சு. எள்ளு பொடி திரித்து போட்டிருக்கேன். பார்த்து அது மாதிரி ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட் வந்து. இப்போ நல்லா ஆறிடுச்சுங்க. மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இங்கே நிறைய வெளிநாட்டுக்கெலாம் போகிறவங்களுக்கு பவுட்ரு பண்ணிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு திரிச்சிட்டு அப்புறமா நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் ஒரு தடவை போட்டு பல்ஸ் மூட்டில் போட்டு சுற்றி எடுங்க. கரெக்டாக கிடச்சிக்கிடுங்க உங்களுக்கு. நீங்கள் மாவு அரைக்க மில்லில் ஒன்று கொடுத்தீங்கன்னா மல்லித்தூள் அரைக்கிற இடத்துல தான் போடுவாங்க. அது வந்து மல்லித்தூள் வாடை அடிக்கும், டேஸ்ட் இருக்காது. அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு திரித்து ஸ்டோர் பண்ணி கொடுத்து விடுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் பொடி வந்து சாப்பிட்றதுக்கு. நல்லா திரிச்சாச்சுங்க. லைட்டாக குறை குறைன்னு இருக்கணும், ரொம்ப பவுட்ராக திரிக்கக்கூடாது. அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். திரித்த உடனே சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. வீடே மணக்கும். எள் பொடி, ம உளுந்து பொடியெலாம் திரிச்சாக்கியா திரித்து ஒரு பவுலில் ஆட் பண்ணியாச்சு. இப்போ தோசையோட இட்லியோட வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
தோசையும் பொடியும் வச்சுருக்காங்க, சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குங்க, வேறு லெவலில் இருக்குது. இங்கே இதை கருப்புளுந்தில் போட்டு கருவேப்பிலை போட்டு பண்ணிங்கன்னா இதோட டேஸ்ட்டாக இருக்கும். கருப்புளுந்து சேர்த்து சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. குழந்தைகள்லாம் கருவேப்பிலை வந்து சாப்பிடாதுங்க. இந்த மாதிரி பொடியோட போட்டு பண்ணி கொடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள் வீட்டில் கருவேப்பிலை செடி இருந்துச்சுன்னா பண்ணி கொடுங்க. இப்போ இட்லியோட வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம். செக்கில் அட்டியாக நல்லெண்ணெய் இருந்ததுன்னா அதை ஊற்றி சாப்பிடுங்க, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டுங்க. நல்லெண்ணெய் சேர்க்குறது ரொம்ப நல்லது. அதனால் ஆரோக்கியமாக பண்ணி சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. சூப்பராக இருக்குங்க, வேறு லெவலில் இருக்குது. சூப்பராகிட்டு கருவேப்பிலை பொடி பண்ணியாச்சுங்க. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னா அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்காதா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.